வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். பிப்ரவரி 17. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பெரியார் மாளிகையில் திராவிட கழக மாவட்ட இளைஞரணி சார்பில் கலந்துரையாடல் கூட்டம் நேற்று மாலை 5.30 மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திராவிட கழக குடந்தை மாநகர இளைஞரணி தலைவர் ரியாஸ் அகமது வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் இரா தமிழ்வேந்தன் தலைமை வகித்தார். வை இளங்கோவன், வழக்கறிஞர் கு நிம்மதி, குடந்தை மாவட்ட செயலாளர் உள்ளிக்கடை துரைராசு, குடந்தை மாநகர தலைவர் பி ரமேஷ், குடந்தை மாநகர செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் வெற்றிக்குமார் தொடக்க உரை ஆற்றினார். மாநில இளைஞரணி செயலாளர் நாத்திக பொன்முடி கருத்துரை வழங்கினார். விழாவிற்கு திராவிட கழக பகுத்தறிவாளர்கள், திராவிட கழக மகளிர் அணி, திராவிட மகளிர் பாசறை, திராவிட கழக இளைஞரணி மற்றும் திராவிட மாணவர்கள் கழக தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மக்களுக்கு பயனுள்ளதாகவும் சிந்திக்கக்கூடிய கருத்துக்களையும் எடுத்துரைத்தார்கள். இதில் பல்வேறுதரப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் மற்றும் அரசுத்துறை அதிகாரி நண்பர்கள் பங்கு பெற்றனர். இவர்களுடன் மக்கள் போராளி DMK கழக கிளை செயலாளர் வீரமணி பங்கு பெற்றார். இக்கூட்டத்தில் ஆலோசனை கூட்டத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள், வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் 960 பேர் பங்கு பெற்றனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா, இப்பேற்பட்ட தலைவருக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏளனம் பண்றதுக்கும் ஹெட்லைன்ஸ் ரெடியா இருக்கு. இதை சாதுரியமா சமாளிக்கிறதுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பதில் சொல்லுகிறார். ஒரு 4-5 நொடிகள் யோசித்து விட்டு போராளிக்கு சாவே கிடையாது என்று சொன்னார். அந்த பதில் தினமலர் பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் இல்லை, தினமலர் ஆசிரியர் அனைவருக்கும் செவிலில் அறைந்தது போல் இருந்திருக்கும் அந்த பதில். இதற்காக அடுத்து சமீபத்தில் தோழர் கரிகாலன் அவர்கள் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களிடம் இதே போன்று இதையே மேற்கோள் காட்டி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஐயா, கொள்கையாளனுக்கும் போராளிக்கும் என்ன வேறுபாடு என்று நம் ஆசிரியர் ஐயா அவர்களிடம் கேள்வியை முன்வைக்கிறார். அதே போன்று ஆசிரியர் அவர்கள் சற்று யோசித்துவிட்டு